வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்க முடியாதவங்க நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வாங்கினாலே போதுங்க, தங்கம் வாங்கிய அத்தனை பலனும் கிடைக்குங்க. பொதுவாகவே அன்றைய தினம் சிறிதளவாவது தங்கம் வாங்க வேண்டும் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைக்கிறோம், விருப்பமும் படுறோம். ஏன் அப்படின்னா, தற்காலத்துல பொருளாதார சூழ்நிலையில தங்கத்தோட விலை பார்க்கும் பொழுது பல குடும்பங்கள் 1 கிராம் தங்கம் வாங்குவதை பற்றி கூட சிந்திக்க வேண்டியதா இருக்கு. அந்த வகையில அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்க முடியாதவங்க என்ன மாதிரியான பொருட்களை வாங்கினா தங்கம் வாங்கியதற்கு நிகரான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. அக்ஷயம் அப்படின்னா வற்றாத, கொடுத்து கொண்டே இருப்பது அப்படின்னு தான் பொருள். அதே போல திருதியை அப்படின்னா அமாவாசை தினத்துல இருந்து மூன்றாவது நாளாக வரக்கூடிய திதியை தான் இந்த திருதியை திதிங்க. மற்ற மாதங்கள்ல வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை திதிகளை போல இல்லாம இந்த சித்திர மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருதியை தான் அக்ஷய திருதியை அப்படின்னு நம்ம கொண்டாடுறோங்க. இந்த அக்ஷய திருதி தினத்துல மட்டும்தான் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படின்றது சொல்லுவாங்க. அதனாலதான் அன்றைய தினம் தங்கம் வாங்கணும் அப்படின்னா அது பல மடங்கா பெருகும் அப்படின்ற நம்பிக்கையின் அடிப்படையில பலரும் தங்கம் வாங்குறாங்க. அக்ஷய திருதி தினத்துல எல்லோருமே தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னா முடியாது அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மைங்க. அப்படி தங்களுக்கென சொந்தமாக தங்க நகை வாங்க இயலாதவர்கள் வேறு என்னென்ன பொருட்களை வாங்கினா வாழ்க்கையில அதிர்ஷ்டம் பெருக செய்யலாம் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோங்க. அக்ஷய திருதி அன்று சில பொருட்களை நம்ம வாங்குறதுனால செல்வம் சேருங்க. வீட்டுல செல்வம் மலை போல குவிய தொடங்கி கொண்டே இருக்கும். அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருங்க. இந்த நாள்ல எந்த மாதிரி பொருட்களை வாங்கினா நம்மளுக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்றத பார்க்க போறோங்க. மொத்தமாக 11 பொருட்கள் சொல்றேன். இந்த பொருட்கள்ல உங்களால எந்த மாதிரியான பொருட்களை வாங்க முடியுமோ அந்த பொருட்களை வாங்குங்க. எந்த பொருட்களை வாங்குனீங்க அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். வீடியோக்குள்ள போய் அந்த 11 பொருட்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாளில் இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அக்ஷய திருதி பண்டிகை அப்படின்றது நம்ம எல்லோருமே முக்கியமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான பண்டிகைங்க. அன்று புதிய முயற்சிகள் செய்தோம் அப்படின்னா வெற்றி கிடைப்பது உறுதிங்க. அன்று தங்கம் வாங்கினா அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்னு நம்மளால நம்பப்படுது. இந்த ஆண்டு ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்று அக்ஷய திருதி கொண்டாடப்படுது. சில குறிப்பிட்ட பொருட்களை அந்த நாள்ல வாங்கணும் அப்படின்னா நல்லது நடக்குங்க. மக்கள் இந்த மாதிரியான பொருட்களை வாங்குவதற்கான ஆர்வம் காட்டுறாங்க.
இது தவிர அன்று வாங்க வேண்டிய 11 அதிர்ஷ்டகரமான பொருட்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோங்க. முதலாவது பொருள் என்ன அப்படின்னா, அக்ஷய திருதி அன்று வெள்ளி வாங்கினோம் அப்படின்னா அதிர்ஷ்டம் வருங்க. வெள்ளி பாத்திரங்கள், நாணயங்கள், நகைகள் வாங்கினா ரொம்பவே நல்லதுங்க. மற்றவர்களுக்கு வெள்ளி பரிசு கொடுத்தோம் அப்படின்னா மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. வெள்ளி செல்வம் மற்றும் நன்மையின் அடையாளமாக கருதப்படுது. அதனால அன்றைய தினம் வெள்ளி வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்ததா அக்ஷய திருதி அன்று கார், பைக் போன்ற வாகனங்களை வாங்கணும் அப்படின்னா வெற்றி தருங்க. நிறைய கார் கம்பெனிகள் நிறைய சலுகைகள் வழங்குவது அப்படின்றது வழக்கம். அதனால அதிகமானவர்கள் புது கார்கள் வாங்குவாங்க. அன்று வாகனம் வாங்கினோம் அப்படின்னா பயணம் நன்றாக இருக்குங்க. அதனால அக்ஷய திருதி அன்று வாகனங்கள் வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி அக்ஷய திருதி அன்று ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா தங்க நகை வாங்குவது. தங்கம் வாங்கினா அதிர்ஷ்டம் செல்வம் பெருகும். லக்ஷ்மி தேவி அன்றுதான் பிறந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தங்கம் வாங்கணும் அப்படின்னா மகாலட்சுமி சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நம்பப்படுதுங்க. அக்ஷய திருதி தான் தங்கம் வாங்க மிக சரியான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால அன்றைய தினம் தங்கம் வாங்கினோம் அப்படின்னா அதிர்ஷ்டங்கள் பெருக ஆரம்பிக்குங்க. அக்ஷய திருதி அன்று அதே போல சொத்துக்கள் வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அக்ஷய திருதி அன்று சொத்துக்கள் வாங்கினோம் அப்படின்னா நீண்ட கால வெற்றி கிடைக்குங்க. இது ரொம்பவுமே அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு எல்லோரும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது அப்படின்றதுக்கு எல்லாத்துக்கும் சரியான நாள் அப்படின்னா இந்த அக்ஷய திருதியை நாள் தான். இது ஒரு நல்ல முதலீடா இருக்குங்க. அக்ஷய திருதி அன்று சொத்து, வாகனம், நகை வாங்குவது அதிர்ஷ்டத்தை பெருக்கி தருங்க. அடுத்ததா அஞ்சாவதா என்ன மாதிரி பொருட்கள் வாங்குவது அப்படின்றது அக்ஷய திருதி அன்று வெற்றியை தரும், அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். அக்ஷய திருதி அன்று புதிதாக ஏதாவது வாங்கணும் அப்படின்னா நல்லது நடக்கும். அதனால வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர்கள் வாங்குவது, சோஃபா செட்டு, டைனிங் டேபிள் இந்த மாதிரி வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. இது வீட்டுக்கு புது எனர்ஜியை கொடுக்குங்க. அதே மாதிரி ஆறாவது பொருள் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அக்ஷய திருதி அன்று அதிகமானவர்கள் எலக்ட்ரிக் பொருட்களை வாங்குவது அப்படின்றது வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எலக்ட்ரிக் பொருட்களை வாங்குவதும் ரொம்பவே நல்லதுங்க. எக்ஸாம்பிளுக்கு ஸ்மார்ட் போன், லேப்டாப், tv இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் வாங்கலாங்க. இந்த மாதிரி பொருட்களை வாங்கணும் அப்படின்னா அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது டெக்னாலஜியை மேம்படுத்தவும் அதிர்ஷ்டத்தை வீட்டுக்கு கொண்டு வரவும் உதவக்கூடிய ஒரு பொருளாக இருக்குங்க. அடுத்தது ஏழாவதா என்ன மாதிரி பொருட்களை அந்த அக்ஷய திருதி அன்று வாங்குவது ரொம்ப நல்லது அப்படின்னா, பங்கு சந்தையில முதலீடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அக்ஷய திருதி அன்று பங்கு சந்தையில முதலீடு செய்ய சரியான நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பங்குகள் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகள்ல முதலீடு செய்வாங்க. அன்று முதலீடு செய்யறதுனால நல்ல லாபம் கிடைக்குங்க.
அக்ஷய திருதி அன்று செயல்படும் செயல்கள் பெருக்கத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரும் அப்படின்றதுனாலேயே இந்த நாள்ல பங்குகளை வாங்குவது அப்படின்றது முக்கியமானதா கருதப்படுது. அதே போல எட்டாவதா அன்றைய தினம் என்ன வாங்கணும் அப்படின்னா நமது அன்றாட உணவு வகையான அரிசிங்க. அந்த அரிசியை வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. நம்ம உயிர் வாழ உதவக்கூடிய இந்த அரிசி தானியம் கடவுளுக்கு நிகரானதுங்க. அதனால அக்ஷய திருதி அன்று புத்தம் புதிய அரிசியை வாங்கி வீட்டில் வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அப்படி வாங்கி வைக்கக்கூடிய அந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் வறுமை அப்படின்றது ஏற்படாதுங்க. தன தானிய சம்பத்து பெருகும். அந்த தினத்துல புதிதாக வாங்கிய அரிசியிலிருந்து சிறிதளவு எடுத்து யாரேனும் ஒருவருக்கு தானம் அளிப்பது அப்படின்றது பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்குங்க. பல மடங்கு புண்ணியங்கள் தானம் கொடுப்பவர்கள் மற்றும் அவர்களோட பரம்பரையை சேரும். அதனால அன்றைய தினம் அரிசி வாங்கி உங்களால முடிந்த அளவு யாருக்காவது தானம் கொடுப்பது அப்படின்றத செய்திடுங்க. அடுத்து அன்றைய தினம் வாங்கக்கூடிய ஒன்பதாவது பொருள் என்ன அப்படின்னா வலம்புரி சங்கு. கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா கல்லுப்பு. அந்த கல்லுப்பை அன்றைய தினம் வாங்குவது அப்படின்றது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். ஆனா அதே மாதிரி அந்த கடலில் இருந்து கிடைக்கக்கூடிய மற்றொரு பொருள் என்ன அப்படின்னா சங்கு. இந்த சங்கு அப்படின்றது திருமால் மற்றும் லக்ஷ்மி தேவியின் அம்சம் பொருந்தியதாக இருக்குங்க. அக்ஷய திருதி அன்று தங்கம் வாங்க முடியாதவர்கள் புதிதான வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய வலம்புரி சங்கை வாங்கி அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து வழிபடுவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி வழிபாடுகளை செய்து வரும்போது லக்ஷ்மி நாராயணன் எனப்படக்கூடிய பெருமாள் மற்றும் மகாலட்சுமியோட அருள் கடாட்சம் அப்படின்றது முழுமையாக கிடைக்கும். அடுத்ததா அக்ஷய திருதி அன்று நம்ம வீட்டில் வாங்கி வைக்கக்கூடிய ஒரு பொருள் என்ன அப்படின்னா, அந்த காலத்துல நம் முன்னோர்களோட வீடுகள்ல பாத்திரங்களாக இருந்ததும் பெரும்பாலும் மண்ணால செய்யப்பட்ட மண் பாண்டங்கள் தான், மண் சட்டிகள் தான். மண்பானைகள் அப்படின்றது பஞ்சபூதத்தன்மை நிறைந்த ஒரு பொருளுங்க. அதனால தான் திருப்பதி திருமலை வெங்கடாச்சலபதி திருக்கோவில் உட்பட பல கோவில்கள்லையும் மண்பாண்டங்கள்ல மட்டுமே பிரசாதம் அக்கோவில் தெய்வங்களுக்கு படைக்கப்படுதுங்க. அதனால அக்ஷய திருதி தினமான அன்றைய தினம் புதிய மண் பானைகளை வாங்கி அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு வீட்டில் வைப்பதனால பஞ்சபூத சக்திகள் திருமால் மகாலட்சுமி தாயார் ஆகியோரோட ஆசிகள் கிடைத்து வீட்டுல செல்வம் அப்படின்றது செழிக்க ஆரம்பிக்குங்க. கடைசியா நான் சொல்லக்கூடிய இந்த எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த பொருளும் அக்ஷய திருதி அன்று வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அந்த காலத்துல தாயக்கட்டை ஆட்டங்கள்ல சோழிகளை காய்களாக பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தி விளையாடுவாங்க. கடல்ல இருந்து கிடைக்கக்கூடிய இந்த சோழிகள் அப்படின்றது மகாலட்சுமி அம்சம் உடையதுங்க. அக்ஷய திருதி தினத்தன்று புதிதாக வெள்ளை நிற சோழிகளை வாங்கி வீட்டிற்கு கொண்டு வருவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. வீட்டிற்கு கொண்டு வந்து பூஜை அறையில லக்ஷ்மி படத்திற்கு முன்பாக வைத்து தீபமேற்றி வழிபாடு செய்த பிறகு அந்த சோழிகளை உங்க வீட்டு பணம் சேகரிக்கும் பர்ஸ்லேயோ பணப்பெட்டியிலேயோ போட்டு வைப்பது அப்படின்றது மகாலட்சுமி கடாட்சத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. லக்ஷ்மி தேவியோட அருள் கிடைத்தது அப்படின்னாலே வருமானம் பெருக தொடங்கும், செல்வங்கள் சேர தொடங்கும். இந்த மாதிரி நான் சொல்லியிருந்த இந்த 11 பொருட்கள்ல நீங்க ஏதாவது ஒரு 3 பொருட்களை வாங்கி வைத்தீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லதுங்க. யாரெல்லாம் இந்த பொருட்களை வாங்க போறீங்க அப்படின்றதையும் எத்தனை பொருட்கள் வாங்குனீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.